ஹாய்ங்க, ஒரே ஒரு வாழைக்காய் தான் இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணலாம்? பொரியல் வச்சாலும் பத்தாது, குழம்புல வச்சாலுமே பத்தாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் சரி வாழைக்காய் ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம், ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் வரும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு சிம்பிள் வேலை மட்டும்தான் இதில் பண்ணணும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காயோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லைடாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது நேராக கட் பண்ணாமல் அந்த மீன் ஷேப் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்லைடாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து உடனே தண்ணியில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மோர் தண்ணி இருக்கும் இல்லையா, ஸோ அதில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது வந்து கருப்பாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டுட்டு இதில் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். என்ன அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மிளகாய்த்தூள். உங்கள்கிட்ட என்ன மிளகாய்த்தூள் இருக்கோ சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாவோட காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்கும். இல்லை காரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஸோ அதையும் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து இந்த மசாலாஸ் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். அது நல்லா அந்த வாழைக்காயில் மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுருங்க. ஸோ இந்த மசாலாஸ் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் அதே சமயம் நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி போடுறத விட இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒரு தோசை தவாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே எடுக்க வேண்டியதான். நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி சேலை ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா அது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அண்ட் கம்மியாகவும் ஆயில் எடுத்துக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ இப்போ ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ஸோ இது கூட ஃபைனலாக ஒன்று ஆட் பண்ணணும். அது கூட சாப்பிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பார்த்திங்களா, நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஆயில் குடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சேலை ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஊற்றின எண்ணெயிலே நம்ம எல்லா வாழைக்காவுமே போட்டு எடுத்துடலாம். ஸோ அதனால் முடிஞ்ச வரை ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தோசை தவாவை யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மீதியுமே நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ ஈவினிங் டைமில் ஏதாவது டீ காஃபி கூட ஸ்நாக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாழைக்காய் ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம். நார்மலாக வாழைக்காயில் பஜ்ஜி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் இல்லையா? இதில் வந்து கருவேப்பிலை ஸ்டார்டிங்கில் போட மறந்துட்டேன். ஸோ அதனால் மேலே தூவிட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸில் போட்டிங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலையோட மணமுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மீன்லலாம் கருவேப்பிலை போட்டு தான் செய்வோம், அதோட வாசனையும் சேர்ந்து வரும். அதில் வந்து நம்ம ஸ்பெஷலாக ஒரு பொடி சேர்ப்போம். இது என்ன அப்படின்னா பொட்டுக்கடலையும் பூண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். யூஸ்வலாக மீனுக்கு எல்லாமே ஃபைனலாக ஒரு பொடி போட்டு கொடுப்பாங்க பீச்சு சைடெலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதோட பொடி வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதையுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது வேகிற டைமில் சைடில் காஃபியும் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா காஃபி கூட இந்த வாழைக்காய் வறுவலை வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் அந்த பொடியையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.